Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று புதாஷ்டமி. சுக்லபக்ஷ அஷ்டமி புதன்கிழமையில் வரும்பொழுது அது மகாவிஷ்ணுவுக்கு மிகவும் உகந்ததாகும். அது புதாஷ்டமி என்று அழைக்கப்படுகிறது. புதாஷ்டமி அன்று விஷ்ணுவிற்கான எந்த ஸ்லோகத்தினையும் கூறி வழிபடலாம். நாம் இன்று விஷ்ணுவின் ஒரு சில ஸ்லோகங்களை பாராயணம் செய்து வழிபடுவோம். நாலாயிர திவ்ய பிரபந்தம் திருமங்கை ஆழ்வார். குளம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயர் ஆயின எல்லாம் நிலம் தரும் செய்யும் நீள் விசும்பருளும் அருளோடு பெருநிலம் அளிக்கும் வலம் தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயின செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம். திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழும் அருக்கண் அணிநிறமும் கண்டேன் செருக்கிளரும் பொன்னாழி கண்டேன் புரிசங்கம் கை கண்டேன் என்னாழி வண்ணன் பால் இன்று. சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். ராமமந்திரம். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே இம்மையே ராமாவென இவ்விரண்டெழுத்தினால்.